அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷ ராசி அன்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் பாக்கிய தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். பாக்கியாதிபதி உங்க ராசியில இருக்கிறதும் உங்க ராசி அதிபதியும் பாக்கியாதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய இந்த சிறப்பான மாதத்துல நற்பலன்கள் உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். குரு பகவான் உங்க லக்னத்துல இருக்கார். உங்க ராசி அதிபதி செவ்வாய் பகவான் குருவுடைய வீட்டுல உட்கார்ந்திருக்கார். சுறுசுறுப்பா இந்த மாதத்துல நீங்க செயல்படுவீங்க. கடந்த மாதங்கள்ல எதெல்லாம் நீங்க செய்ய முடியலன்னு நினைச்சீங்களோ அதையெல்லாம் இந்த காலகட்டத்துல எடுத்து செஞ்சு அதுல வெற்றி காணக்கூடிய சிறப்பான மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். இந்த செவ்வாய் பகவான் பிப்ரவரி ஐந்தாம் தேதி அன்னைக்கு கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துக்கு போறார். மகர வீட்டுக்கு செவ்வாய் பெயர்ச்சியாரார். மகர வீடு செவ்வாய் உச்சமடையும் வீடு, உச்ச பலத்தோட பலமா இருக்க போறார். ஐந்தாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் மகர வீட்டுல அமர்ந்து தன்னுடைய நான்காம் பார்வையா உங்க ராசியையே பார்க்கிறது இன்னமும் விசேஷம். உங்க ராசி அதிபதி உங்க ராசியை பார்க்கறது இன்னமும் பலம் கூட்டக்கூடிய அமைப்பு தான். அதே மாதிரி இந்த மாதத்துல உங்க யோகாதிபதியான குரு பகவான் செவ்வாயுடைய வீட்டில் அமர்ந்து கூடவே செவ்வாயும் உங்க ராசியை பார்க்கும் காரணத்தினால இந்த மாதத்துல உங்களுக்கு எண்ணிலடங்காத நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும். உங்க சிந்தனைகள், செயல்பாடுகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். தனித்தன்மையோட நீங்க இந்த காலகட்டத்துல செயல்படுவீங்க, கௌரவமா இருப்பீங்க. அதே மாதிரி செவ்வாய் காரகத்துவம் வரக்கூடிய தொழில் செய்யற அனைத்து மேஷராசி அன்பர்களுக்கும் லாபம் அதிகரிக்கும், மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். அதாவது விளையாட்டு துறையில ஈடுபடக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு புகழ் பெறக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மனை, வீடு, கட்டிடம் சார்ந்த தொழில் செய்யறவங்க, நிலம் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல விருத்தி உண்டாகும். அதே மாதிரி லாபம் கூடும். அடுத்து சூரிய பகவான் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். அந்த சூரியன் உங்களுக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பஞ்சமாதிபதி சூரிய பகவான் கர்ம தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதனால அரசு சார்ந்த வேலை பார்க்கிறவங்க அனைத்து மேஷராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டம் அரசு மூலமா நிறைய உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கைகூடி வரும். அரசாங்க வேலையில இருக்க மேஷராசி அன்பர்களுக்கு நீங்க நினைச்ச காரியங்கள் நடக்கும். ப்ரமோஷன் கிடைக்கிறதா இருக்கட்டும், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதா இருக்கட்டும், எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அரசு மூலமா அனுகூலம் உண்டாகும். ஒரு சில மேஷராசி அன்பர்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே உண்டு. இது வரைக்கும் நீங்க அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா கிடைக்கலன்னா கூட இந்த காலகட்டத்துல நீங்க அரசு உத்தியோகத்துக்காக இனி முயற்சிகளை எடுக்கிறீங்கன்னா நிச்சயமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாகும் அரசு வேலை. ஏன்னா பத்தாம் இடத்துல சூரியன் அமர்ந்தா மதிப்பும் மரியாதையும் சமுதாயத்துல அதிகரிக்கும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அதே மாதிரி உயர் பதவி நிச்சயமா இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு கிடைக்கும். மேலதிகாரிகளுக்கான அந்த காரகத்துவம், அந்த தோரணை உங்களுக்குள்ள வரும். அதே மாதிரி தொழில ஒரு நிரந்தரத்தை கொடுக்கும், அரசியல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்க மேல அடுத்தவங்க வச்ச நம்பிக்கைக்கு நீங்க பாத்திரமாவீங்க. நல்ல ஒரு முதலாளித்துவத்தையும் கௌரவத்தையும் வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு தான் இது. அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான அந்த சனி பகவான் லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்தில் அமர்ந்திருப்பது, அதுவும் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருப்பது இன்னமும் விசேஷம். பத்துல சூரியன் அமர்ந்து அதே மாதிரி செவ்வாயும் அங்க அமர்ந்து, அதாவது உங்க ராசி அதிபதியான செவ்வாயும் சூரியன் சேர்க்கை பெற்று அமர்ந்திருப்பதும் தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல அமர்வதும் அப்போ தன வருமானம் பெருகக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதே மாதிரி உங்க இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான சுக்கிர பகவானும் பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்கார். அப்போ இரண்டு ஒன்பதாம் அதிபதிகள் இணையும் போது நிச்சயமா இந்த காலகட்டத்துல தன வருமானம் பெருகும், பொருளாதாரம் ஏற்றம் காணும், புதிய ஒப்பந்தங்கள் நிறைய பேருக்கு கைகூடும். இது வரைக்கும் ஒரு ஸ்டாக் வாங்கி வச்சிருக்கீங்க, அது ஷேர் மார்க்கெட்ல விற்க முடியலன்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி விற்பனையாகும். புதிய வியாபாரங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு, தொழில ஏற்றம் காணக்கூடிய அமைப்பு, உங்களுடைய அறிவுத்திறன் மூலமா புத்தி கூர்மை மூலமா நீங்க வருமானத்தை பெருக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதாரத்தை முன்னேற்றக்கூடிய அமைப்பு உண்டாகும். சூரியனும் புதனும் மகர வீட்டுல இணைந்து புதாதித்ய யோகத்தோட செயல்படுறது இன்னமும் விசேஷ பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அதே மாதிரி செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு மிருகமங்கல யோகத்தோட செயல்படக்கூடிய அமைப்பு. இந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்கு பிறகு பத்தாம் இடத்துக்கு செவ்வாய் வந்து அமரும் போது நிறைய விசேஷ பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி சுக்கிரனும் பத்தாம் இடத்துக்கு வந்து அமர போறார். இந்த மாதத்துல பிப்ரவரி பத்தாம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து ஏழாம் பார்வையா சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்தை பாக்குறாங்க. அப்போ சுகபோகத்தை பெருக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், மணி வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும், அசையும் அசையா சொத்து சார்ந்த விஷயங்களுக்கு நீங்க பிளான் பண்றீங்கன்னா அதுக்கெல்லாம் இது சாதகமான காலகட்டம் தான். இவ்வளோ நாளா ஒரு இடம் வாங்க முடியல, ஒரு வீடு வாங்க முடியல, வீடு கட்டி முடிக்க முடியல, நிலுவையில இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா அசையா சொத்து சேர்க்கை நிச்சயம் இருக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி லொகேஷன்ல வீடு வாங்குறதுக்கோ இடம் வாங்குறதுக்கோ அமைப்புகள் உண்டாகும். ஏன்னா சுக்கிரன் வீட்டுக்கு காரகன், செவ்வாய் நிலத்துக்கு காரகன், பூமி காரகன். இவங்க இருவரும் இணைந்திருக்கும் காரணத்தினாலையும் அதே மாதிரி சுகஸ்தானம் சுகபோகங்களை பெருக்கக்கூடிய ஸ்தானமான நான்காம் பாவகத்தையே இவங்க இருவரும் சேர்ந்து இணைந்து பார்க்கும் காரணத்தினால நிச்சயமா சுகபோகம் பெருகும். வீடு, வண்டி, வாகனம், மனை இதையெல்லாம் விற்கிறதுக்கும் சரி வாங்கறதுக்கும் சரி இது சாதகமான காலகட்டம். ரொம்ப நாளா நீங்க ஒரு இடத்தையோ ஒரு வீட்டையோ விற்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா விற்க மாட்டேங்குதுங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் சாதகமான காலகட்டம். அடுத்து பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானமான அந்த ஐந்தாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை இந்த காலகட்டத்துல செய்யலாம். இது வரைக்கும் சகோதர சகோதரிகளுக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருக்கு, இல்ல அங்காளி பங்காளி வகையில ஏதாவது மனஸ்தாபமோ கருத்து வேறுபாடுகளோ இருக்கு, நீங்க அவங்க கிட்ட போய் பேசணும்னு நினைக்கிறீங்க ஆனா பேச முடியல, சண்டை சச்சரவுகளோடயே போயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி பண்ணுங்க. சகோதர சகோதரி வகையிலையா இருந்தாலும் சரி, அங்காளி பங்காளி வகையிலையும் சரி, பூர்வீகம் சம்பந்தமான எல்லார்கிட்டையும் நீங்க ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை பேசி கிளியர் பண்றதுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான காலகட்டம். அதே மாதிரி காதல் ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானமும் இந்த ஐந்தாம் இடம் தான், பூர்வ புண்ணிய ஸ்தானம் தான். அப்போ குழந்தைகள் வகையில ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, குழந்தைகளோட மனஸ்தாபம் இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல தாய்க்கும் பிள்ளைக்குமான இல்ல தந்தைக்கும் பிள்ளைக்குமான உறவு வலுப்படும். இப்போ நீங்க உங்க குழந்தைகளோட பேசாம இருந்தீங்கன்னா கூட இப்போ பேசி பாருங்க, நிச்சயமா மனஸ்தாபம் நீங்கி ஒன்றிணையக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியமும் இல்லாம தவிச்சிட்டு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா நிச்சயமா குழந்தை பாக்கியம் கைகூடும். குழந்தை பிறப்பு சார்ந்த நல்ல செய்தி இந்த காலகட்டத்துல உங்க குடும்பத்துல கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம் சாதகமாகும். என்ன காரணம்னா கலத்தர ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து குரு பகவானுடைய பார்வை ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்துக்கும் ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவானுக்கும் கிடைக்குது. இது இன்னமும் விசேஷம். அதனால நிச்சயமா இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம்ங்கிறது நூறு சதவீதம் உங்களுக்கு இருக்கு. இவங்க தான் என்னுடைய வாழ்க்கை துணைன்னு தேர்ந்தெடுக்காமலே தள்ளி போயிட்டே இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் கூட சரியாகும். இவங்க தான் உங்களுக்கான பார்ட்னருங்கிறத நீங்க கண்டறிகிறதுக்கும் ஒரு நிச்சயதார்த்தம் நடக்கிறதுக்கும் திருமணம் நடக்கிறதுக்கும் இது சாதகமான காலகட்டம். வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், அந்நிய மதம் சார்ந்த விஷயங்கள்ல அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ராகு பகவான் விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல அமர்ந்திருக்கிறதுனால வெளிநாட்டு சம்பந்தமான விஷயங்கள் சாதகமாகும். வெளிநாடு போகணும், இல்ல வெளிநாட்டிலேயே ஏற்கனவே இருக்கீங்க, வேற ஒரு வேலைக்கு மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமான காலகட்டம். அதே மாதிரி ஒரு சிலர் பிஆர் அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளா பிஆர் கிடைக்காம இழுபற நிலையில இருக்குங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமான காலகட்டம். நிச்சயமா பிஆர் கிடைக்கிறதுக்கான அமைப்புகளும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல அந்நிய மதத்தினுடைய அந்நிய மொழி பேசுறவங்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி இடமாற்றமும் இந்த காலகட்டத்துல ரொம்ப சாதகமாகும். இடம் மாறுதலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்க கண்டிப்பா இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு இடமாற்றம்ங்கிறது சாதகமாகும். ஸ்டேட் இல்ல ஊர் விட்டு ஊர் மாற போறீங்க, எதுவானாலும் ரொம்ப சாதகமான பீரியட் இது. அதே மாதிரி தகவல் தொடர்பு துறை சார்ந்த மேஷராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டம் நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும். இதுவரைக்கும் இருந்த வம்பு வழக்குகள் இதுலெல்லாம் நல்ல ஒரு சொல்யூஷன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கேது பகவான் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். பொதுவா மறைவிடத்துல பாவ கிரகங்கள் இருக்கிறது விசேஷம். அந்த வகையில ஆறுல கேது இருக்கிறதுனால இதுவரைக்கும் இருந்த கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, மறைமுக எதிரி இந்த தொல்லையெல்லாம் இனி வரும் காலகட்டத்துல உங்களுக்கு சரியாகும். வாங்கின கடனை அடைக்கிறதுக்கான அமைப்புகள் இந்த பிப்ரவரி மாதத்துல உங்களுக்கு இருக்கும். எதிரிகள் உங்களை விட்டு விலகுவாங்க, அல்லது நீங்க எதிரிகளை காட்டிலும் பலமாவீங்க. எதிரிகளுடைய பலம் இந்த காலகட்டத்துல குறையும். சிலருக்கு எதிரிகளே நண்பர்களா மாறக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். ஆனா ஒரு விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் இந்த காலகட்டத்துல. என்னன்னா மத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. யாரையும் அவ்வளவு சீக்கிரத்துல நம்பாதீங்க. என்ன காரணம்னா செவ்வாயும் உங்க ராசி அதிபதியா இருக்கார், கூடவே அஷ்டமாதிபதியும் அதே செவ்வாய் தான். செவ்வாய் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தை பார்க்கிறார். அஷ்டமாதிபதி செவ்வாய் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால இந்த மூன்றாம் இடம் பத்திரப்பதிவு, ஜாமீன் கையெழுத்து சார்ந்த விஷயத்தை குறிக்கக்கூடிய பாவகம். அப்போ யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, நீங்க முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்கறது, அடுத்தவங்களுக்கு நீங்க கேரண்டி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யாம தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்ணிட்டு எதுலையுமே சைன் பண்றது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. கணவன் மனைவிக்குள்ளேயும் இதுவரைக்கும் இருந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள் இருந்தது, மனஸ்தாபத்தோடு இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்துல இருவரும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு கொடுக்கும். டோட்டலா பார்த்தோம்னா மேஷராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதம் தான். எடுத்த காரியத்தை சிறப்பா செய்யக்கூடிய அமைப்பு, எதிலும் ஜெயிக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டாகும். எதிலுமே தன்னம்பிக்கையோட சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய சிறப்பான மாதம் இது. இந்த காலகட்டத்துல உங்க பாக்கியாதிபதியான குரு பகவான் உங்க ராசியிலேயே இருக்கும் காரணத்தினால வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவான் வழிபாடு செய்யறது மூலமா நினைத்த காரியங்கள் நிறைவேறும், தடங்கல்கள் அகலும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.